உஷாரக்காவா இது ஒண்ணுமே தெரியாது இது லாபம் நஷ்டம் ஏதோ பகிர்ந்து கொள்ற மாதிரி சொன்னாங்க அது சுட்டி போட்டேன் என்று சொல்றாரு இல்ல முதலாவது கன்ட்ராக்ட பாருங்க அந்த கன்ட்ராக்ட்ல லாபம் நஷ்டம் பகிர்ந்து கொள்றது மாத்திரம் அல்ல உங்களோட லாபத்துடைய விகிதாசாரம் எவ்வளவு என்று கண்ட்ராக்ட்ல போடப்பட்டிருக்குதான்னு பாருங்க அது போடப்பட்டிருல்லையா உங்களோட கன்ட்ராக்ட் அது வேலிடில்ல அது மாத்திலாரினும் என்பதை விளங்கிப்போம் லாபம் எவ்வளவு நஷ்டம் எவ்வளவு என்பதா வரக்கூடிய லாபத்தில் ஐம்பது வீதம் எனக்கு ஐம்பது வீதம் உங்களுக்கு அல்லது எண்பது வீதம் எனக்கு இருபது வீதம் உங்களுக்கு இந்த தெளிவு அதுல இல்லாட்டி சில கன்ட்ராக்ட்கள் அது பாத்தீல் ஆகிடும் கணிதத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இத பத்தியும் தெரியாது இது முதலாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன நான் பணத்தை கொடுக்கறேன் அந்த பணத்தை எங்க அவங்க பிசினஸ் செஞ்சு எனக்கு லாபத்தை கொண்டு வர்றாங்க இந்த விஷயமும் தெரியா கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நேத்து கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தனே சிலர்கள் போஸ்ட் பண்ணிக்கொண்டே கொண்டே இருக்கிறான் இது கொஞ்சம் பாருங்களே இது கொஞ்சம் பாருங்களே நான் எத்தனையோ லட்சம் லட்சம் எத்தனையோ மில்லியன் போட்டு இருக்கிறேன் நிமிஷம் ஸ்ரீலங்கன் ஒரு முஸ்லிம் வாலிபர் அதை பத்தி விளங்கப்படுத்துறார் இது இப்படிதான் இது இப்படிதான் அது சுட்டி ஹலால் தான் என்று செல்றார் ஒல்லாகி செல்றேன் அந்த ஐம்பது நிமிஷத்தை கேட்டதுக்கு பிறகு கவலையா இருக்குது எந்த அளவுக்கு தைரியமாக ஒரு பாமர மனிதன் வந்து இது ஹலால் என்று சொல்லுவார் கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை ரிசர்ச் பண்ணி பார்த்தா அவங்க இன்வெஸ்ட் பண்றது எங்க அவங்க இன்வெஸ்ட் பண்றது எக்ஸ்சேஞ்ச் ஃபாரெக்ஸ் என்று சொல்லுவாங்க மார்க்கெட் என்று சொல்லுவாங்க அவங்க இன்வெஸ்ட் பண்றது ஷியா மார்க்கெட் என்று சொல்லுவாங்க இந்த மூணுடைய விஷயத்துல சரியா உடைய சட்டங்கள் இருக்குது வந்தா என்னுடைய பணம் அவங்க forex exchange தானே இத கூட அந்த நபருக்கு தெரியாது நான் செஞ்சு பார்க்கக்கூடிய forex இன்வெஸ்ட் பண்றதாக இருந்தா ஷார்ட் சேல் ஃபியூச்சர் சேல் ஃபார்வர்ட் சேல் ஸ்பெக்குலேஷன் ஹெஜிங் இந்த எல்லாமே ஹராம் இவங்க இன்வெஸ்ட் பண்ற நேரத்துல இந்த ஹராம் ஹலால் எங்களுக்கு தெரியுமா தெரியாது

ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கிரிப்டோ கரன்சில இருந்து நீங்க பாதுகாப்பு பெருங்கோ நாங்க இதுக்கு உத்தரவாதம் இல்லை என்பதாக ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் சொல் இவனோ கேள்விகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லீம் வாலிபர் சிம்பிளா செல்றாள் எனவே இதுல இப்படிதான் இப்படிதான் நல்ல விஷயம் தானே சகோதர்களே சகோதரர்களே நண்பர்களே எப்படி நாங்க பத்துவாசிவோம் எனவே எத்தனையோ கம்பெனி தொடர்பு இல்லாம கோடி கணக்கு பொழு வச்சுட்டு போகக்கூடிய அமைப்பு அதுல கூடையாக எங்கட முஸ்லிம்கள் மாட்டிப்படுறதுதான் சரியான கவலை ஆகி எங்கட முஸ்லிம்கள் தான் கூடியாக போறாங்க கஷ்டமான காலம் வறுமையான காலம் ஆனா அதுக்காக வேண்டி இந்த மடத்தனத்தோட நாங்க வியாபாரம் இருக்கிறேன் அல்ல ஒரு நாளும் இதுக்கு மன்னிப்பு தரமாட்ட எப்படி தொழுகைக்கு முன்னால தொழுகையுடைய சட்டங்கள் படிக்கிறது எப்படி நோம்புக்கு முன்னால நோம்புடைய சட்டங்கள் படிக்கிறது தியானத்துடைய நாள் எப்படி சம்பாதிச்சாய் எப்படி செலவழிச்சாய் ஒவ்வொரு சதத்துக்கும் நானும் நீங்களும் ஜவாப் சொல்ல தான் இல்ல அல்ல புதுசாண்டு வந்துச்சு அது நல்லா இருந்துச்சு அது அந்த ராபம் நஷ்டம் பிரிக்கிற மாதிரி இருந்துச்சு அதை சொல்லி நான் இந்த மாதிரி ஜவாபா ஜவாபல்ல எதிர்பார்க்க மாட்டான்